கோவிந்தம் பரமானந்தம் மங்களாசாசனபரைர் மதாசாச்ச புரோதமை சர்வை சர்வபூதை நாராயணி சத்ருசாயாஸ்து மங்களம். நம்ம கலியுகத்திலே நம்ம ஹிந்து தர்மத்தில் நாம் நினச்சின்னு இருக்கிறோம் எல்லாமே நம்மால் ஆகிறதுன்னு. அப்படி எதுவுமே இல்லை, எல்லாமே பகவானால் ஆகிறது. இதுதான் வைஷ்ணவம். எதுவுமே நான் இல்லை, எல்லாமே அவன் செயலால் நடக்கிறது. இந்த எண்ணம் இருந்தால் அது எத்தனாவது டிகிரி இருக்கோ அதனுடைய என்த் டிகிரி தான் பக்தி. அந்த டிகிரியை பொறுத்து நாம் செய்யக்கூடிய வைபவங்களை கைங்கரியம் அப்படின்னு சொல்கிறா. அப்படிப்பட்ட கைங்கரியம் பகவானுக்கு இன்னைக்கு நம்ம சென்னையில் கீதா பவன் மூலமாக அமிர்தகலச சஞ்சீவ தன்வந்திரமூர்த்தியை இன்னைக்கு பிம்பமாக ஆராதனை பண்ணி ஆ மூன்றாவது வருடம். இந்த மூன்றாவது வருடத்திலே லோகக்ஷேமார்த்தமாக நம்ம பகுதி இந்த இப்போவே மழை பெஞ்சுன்னு இருக்கு. இந்த தன்வந்திரமூர்த்தி கையில் ஒரு கையில் கலசம் இருக்கும், அது அமிர்த கலசம். இன்னொரு கையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வைரஸ். ஸோ மைக்ரோ வைரஸுக்கு மருந்து எதுன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அமிர்த கலசம் சொல்கிறாங்க. அமிர்தம். இந்த அமிர்தம் அப்படிங்கிறது என்னென்னா தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சிய மருந்து கிடையாது. அந்த சுக்குனுடைய கான்டாக்டு வால்மிளகு தக்கோலம் இது சேர்ந்து பொடி சேர்த்து அந்த மருந்தை இன்னைக்கு எல்லாரும் தீபாவளி பக்ஷணம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த மருந்து தான் முதல்ல சாப்பிடணும். அது கிளியர் பண்ணிடுமா? அது கிளியர் பண்ணிடுத்தானால் வேறு ஒன்றும் உங்களுக்கு இதெல்லாம் அழுக்கெல்லாம் சேராது அப்படின்னு இந்த தன்வந்திரி ஹோமம்ங்கிறது தன் திரையோதசி அப்படின்னு பேர். அந்த தன் திரையோதசி அப்படிங்கிறது என்னன்னா, புராணத்தின்படி பார்த்தா ராமாயணத்திலே ராவண சம்ஹாரம் பண்ணிட்டு ராமச்சந்திரமூர்த்தி அயோத்திக்கு என்டரார். அந்த என்டர் ஆகும்போது என்னன்னா என்னன்னா அனைத்து விதமான நெகட்டிவ்ஸ் எல்லாம் போயிடுது. அப்போ இன்னைக்கு நம்ம உடம்புல உண்டான நெகட்டிவ்ஸ் எல்லாம் போயிடுது. இது ராமனால் மட்டும்தான் பண்ண முடியும். நான் முதல்ல ஹோமத்தில் சொன்ன மாதிரி நீர் வாழ்வன, நீர் நிலம் வாழ்வன, அப்புறம் பூமியில் தோண்டி வாழ்வன, அப்புறம் மிருகம் பாதி மனிதன் பாதி, அப்புறம் பூரணமான மனிதன், ஆனால் கொஞ்சம் கோபம், பூரணமான மனிதன் கோபத்தை முடிச்சுட்டு மனிதன். அப்போ மனிதனாக இருந்து நமக்கு சகலமும் பண்ணது என்னன்னா அர்ச்சாவதாரம் ராமச்சந்திரமூர்த்தி. ஆகையினாலே அதனால தான் இந்த ராமனுக்கு மந்திரம் தான் பர்ஜனம் பவபீஜானாம் ஆர்ஜனம் சர்வசம்பதாம் தர்ஜனம் யமதூதானாம் ராம ராம இதி கர்ஜ. ராம ராம ராமன்னு சொன்னாலே சுகமாக இருக்கலாம். இதைத்தான் நம்மளுடைய விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றது, அச்சுதா அனந்தா கோவிந்தா நாம உச்சரண பேஷஜாத் நஸ்யந்தி சகலாரோகம் தெரியும். அடுத்தது அடுத்து சொல்றா, சரீரே ஜர்ஜரி ஹஸ்தே வியாதிகஸ்தே கலேபரே ஔஷதம் ஜெகதசேது வைத்தியோ நாராயணோஹரி. நாராயணனுக்கு மிஞ்சின ஒரு மருந்தே இல்லை. அதனாலே இன்னைக்கு நாம கீதாபவன் செக்ரட்டரி அவர்களுடைய ஆக்ஞை, அத்தனை பிரதிநிதிகள், அத்தனை தர்மகர்த்தாக்கள், அத்தனை ட்ரஸ்டிகள் எல்லாரும் சேர்ந்து, பக்த ஜனங்கள் எல்லாருமா சேர்ந்து இன்னைக்கு அந்த தன்வந்திர மகா ஹோமத்தை பண்ணுறதுக்கு வாய்ப்பு. நாம் சாதாரண தன்வந்திர மகாமந்திரம் மட்டும் பண்ணலை, இது எல்லாத்துக்குமே நம்முடைய இந்த பூலோகம் க்ஷேமத்துக்காக பண்ணுறது கலைச்செல்வன் சொல்கிற மாதிரி உண்மைதான். அதுதான் லோகக்ஷேமார்த்தம் தான். இல்லை லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, அதுதான் நம்மளுடைய எண்ட் ஆஃப் the மந்திரம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. அப்படிப்பட்ட மந்திரத்தில் இன்னைக்கு சக்கரநாராயணர், ஔஷத சக்கரநாராயணர் அப்படிங்கிற அந்த மருந்தில் ஔஷத சக்கரநாராயண மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை அதில் பிரயோகம் பண்ணி மகா நாராயண உபனிஷத்து, இந்த மகா நாராயண உபனிஷத்தில் எல்லா மந்திரங்களும் வந்துடும். அந்த மகா மகா நாராயண உபனிஷத்துலையும் அதை சொல்லும்போது வேதியர்கள் தன்வந்திரி மந்திரத்தை சொல்லி ஆகூதி கொடுக்கப்பட்டு ஔஷதம் ஜெகதசேது வைத்தியோ நாராயணோ ஹரி, அப்பத்தனை பேருக்கும் இந்த நாராயண மந்திரத்தை மருந்து மூலமாக நம்ம உடம்புல ஏற்றி இந்த சரீரம் வியாதி இல்லாத சரீரமாக ஆக்கிறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணியிருந்திருக்கா. நம்முடைய கீதாபவனை சேர்ந்த பக்தர்கள் பொதுமக்கள் அனைவருக்கும் இன்னைக்கு எல்லா பலனும் ஔஷத சக்கரநாராயண அருளை கிடைக்கணும்னு நம்முடைய செக்ரட்டரி ஏற்பாடு பண்ணியிருக்கார். அதுபோலவே பகவான் அத்தனை பேரையும் ஆரோக்கியமாக வச்சிருக்கணும்னு பிரார்த்திப்போமாக. அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளி இன்னைக்கு நிறைய தீபத்தை இன்னையிலேருந்து அஞ்சு நாள் தீபம் ஏற்றுங்கோ. அஞ்சு நாள் தீபம் மிக சிறந்த விசேஷம். ஏன்னா அஞ்சு நாள் தான் தீபாவளியுடைய கொண்டாட்டம். இன்னைக்கு தீபம் திரையோதசி, நாளைக்கு சதுர்தசி, நரக, நாளைக்கு ஸ்நானம், நாளைக்கு குளியல் முக்கியம், இன்னைக்கு தீபம் முக்கியம். நாளை கழிச்சு என்னன்னு கேட்டானா அமாவாசை, பித்ருக்களுக்கு தேவதை, அதாவது நம்முடைய முன்னோர்களுக்கு செய்யறது மிச்சம். நாளை மறுநாள் ஜம்முன்னு கட்டு கட்டிக்க வேண்டியதுதான் இருக்கிற பட்சணங்கள் எல்லாம். ஆகினாலே அடுத்த மூணாவது திதியை அன்னைக்கு எல்லாருக்கும் சந்தோஷம். அடுத்த வருஷம் இந்த இன்னைக்கு நம்ம ஹோமத்தில் என்னன்னா கிருமிநாசினி சுக்தம்னு ஒன்று இருக்குது. அது ரிக்வேதத்தில். இன்னைக்கு மூணு ஹோமங்கள் நான் மூணு வேதங்களை நான் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். கிருமிநாச நாசதீய சுக்தம்னு ஒன்று இருக்குது, அது ரிக்வேதத்தில், அதில் முதல்ல பிரயோகம். அப்புறம் யஜுர்வேதத்தில் இந்த தைத்திரிய சம்ஹாரத்தில் தான் மகா நாராயண உபனிஷத்து. அதுவும் இன்னைக்கு நமக்கு வந்து பண்ணி கொடுத்தவர் சுவாதிஷ் கணபாடிகள், கணபாடிகள் அவர், அவரோட சேர்ந்த சங்கரா, அவர் சுக்ல யஜுர்வேத பூர்வமாக உண்டான மந்திரத்தை சொல்லியிருக்கார். அப்புறம் சாமவேத மந்திரம் ஆரம்பத்திலே நம்ம சொல்லியிருக்கோம். அதர்வணத்தில் தான் கிருமி சம்ஹாரம். அப்போ நாலு வேதம், ஏன்னா தன்வந்திரி கரத்தினுடைய நாலு போகும். ரிக்யஜூர் சாமா அதர்வணாக அங்கை ச, இது நாலும் நாலு பக்கமும் அங்கமாக இருக்கான். அப்படிப்பட்ட பிரயோகத்தை பண்ணி அத்தனை பேரும் சுகமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நிறைய தர்மம் நடக்கட்டும். தர்மோ ரட்சதி ரட்சிதா.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரே அமிர்தகலசாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்யநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய अमृतकलशाय सर्वाभय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महाविष्णवे स्वाहा स्वाहा। ओम नमो देवाय धन्वन्तरे अमृतकलशाय सर्वाभय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महाविष्णवे स्वाहा स्वाहा। ओम नमो भगवते वासुदेवाय धन्वन्तरे अमृतकलशाय सर्वाभय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महाविष्णवे स्वाहा स्वाहा। ओम नमो भगवते वासुदेवाय धन्वन्तरे अमृतकलशाय सर्वाभय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महाविष्णवे स्वाहा स्वाहा। ओम नमो भगवते वासुदेवाय धन्वन्तरे अमृतकलशाय सर्वाभय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महाविष्णवे स्वाहा स्वाहा। ओम नमो भगवते वासुदेवाय धन्वन्तरे अमृतकलशाय सर्वाभय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महाविष्णवे स्वाहा स्वाहा। ओम नमो देवाय धन्वन्तरे अमृतकलशाय सर्वाभय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महाविष्णवे स्वाहा स्वाहा। ओम नमो भगवते वासुदेवाय धन्वन्तरे अमृतकलशाय सर्वाभय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महाविष्णवे स्वाहा।
நமஸ்தே. இன்னைக்கு தன்வந்திரி ஜெயந்தி. தன்வந்திரி என்பவர் வந்துட்டு விஷ்ணுவோட அவதாரம். அவர் வந்துட்டு he is considered to be the father of medicine. So இந்த தன்வந்திரி ஜெயந்தி அன்னைக்கு ஆரோக்கிய பாரதி அண்ட் ஸ்ரீ கீதா பவன் ஜி மனுகோயல்ஜியோட ப பெர்மிஷனோட இந்த தன்வந்திரி ஜெயந்தி அன்னைக்கு பல பேரை வந்து கூப்பிட்டு அந்த தன்வந்திரிக்கு வந்துட்டு இன்றைக்கி பூஜை பண்ணுறோம். இந்த தன்வந்திரி பூஜை பண்ணுறதுனால எல்லா மக்களுக்குமே வந்து நிறைய நல்ல நல்ல ஆயுளும் நிறைவான வந்து ஹெல்த்தியான லைஃப்பும் கிடைக்கிறதுக்காக நாங்கள் ப்ரே பண்ணுறோம். இதுவே வந்து டாக்டர்ஸ் நாங்கள் எல்லாருமே வந்து கூட இருக்கோம். ஏன்னா தன்வந்திரி வந்துட்டு as I said father of மெடிசன்னால he also blesses the doctors to treat the patients properly. So இந்த தன்வந்திரி ஜெயந்தி அன்னைக்கு எல்லாரும் வந்து தன்வந்திரியை வந்து நல்லா சேவிச்சுட்டு நீங்கள் வந்து மனசார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியாதிகள் இல்லாமல் ரொம்ப ரொம்பவே ரொம்ப நாள் வந்து ஹெல்த்தியாக வாழ்வீங்க. நமஸ்தே.
देवाय धन्वन्तरे अमृतकलशाय सर्वाभय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महाविष्णवे स्वाहा स्वाहा। ओम नमो भगवते वासुदेवाय धन्वन्तरे अमृतकलशाय सर्वाभय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महाविष्णवे स्वाहा स्वाहा। ओम नमो भगवते वासुदेवाय धन्वन्तरे अमृतकलशाय सर्वाभय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महाविष्णवे स्वाहा स्वाहा। ओम नमो भगवते वासुदेवाय धन्वन्तरे अमृतकलशाय सर्वाभय विनाशनाय त्रैलोक्यनाथाय श्री महाविष्णवे स्वाहा स्वाहा। ओम नमो भगवते वासुदेवाय धन्वन्तरे अमृतकलशाय सर्वाभय श्रीमहाविष्णवे स्वाहा स्वाहा। देवाय धन्वन्तरे ओम धर्मशास्त्राय सर्वावै विनाशनाय त्रैलोक्यनाथाय श्रीमहाविष्णवे स्वाहा स्वाहा। ओम नमो भगवते वासुदेवाय धन्वन्तरे ओम धर्मशास्त्राय सर्वावै विनाशनाय
இன்றைக்கி வந்து தன்வந்திரி ஜெயந்தி. ஸோ எல்லாருக்கும் ஹெல்த் is வெல்த்துன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ தன்வந்திரி ஜெயந்தி நம்ம பார்த்தோன்னா தன்தேரஸ் அன்றைக்கி தான் செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ எல்லோரும் தன்தேரஸ் அன்றைக்கி வெல்த்தை வந்து செலிப்ரேட் பண்ணி லக்ஷ்மியை கும்பிட்றாங்க. அதே நாள் அன்றைக்கி தான் தன்வந்திரி ஜெயந்தியும் வருது. That is the god of health or god of Ayurveda. Dhanvantari வந்து காட் ஆஃப் ஆயுர்வேதா கன்சிடர் பண்ணுறோம். ஸோ டாக்டர்ஸை பொறுத்தவரை எங்களோட ஓன் காட், பர்சனல் காட் அப்படி தான் நாங்கள் கன்சிடர் பண்ணணும். அதனால் தன்வந்திரி ஜெயந்தி தன்தேரஸ் அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணி இன்றைக்கி கீதா பவன் ட்ரஸ்ட்டில் doctors as well as common man எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி தன்வந்திரி ஜெயந்தி இந்த ஒகேஷனில் we are happy to celebrate.
देवाय धन्वन्तरे ओम धर्मशास्त्राय सर्वावै विनाशनाय त्रैलोक्यनाथाय श्रीमहाविष्णवे स्वाहा स्वाहा। ओम नमो भगवते वासुदेवाय धन्वन्तरे ओम धर्मशास्त्राय सर्वावै विनाशनाय त्रैलोक्यनाथाय श्रीमहाविष्णवे स्वाहा स्वाहा। ओम नमो भगवते वासुदेवाय धन्वन्तरे ओम धर्मशास्त्राय सर्वावै विनाशनाय त्रैलोक्यनाथाय श्रीमहाविष्णवे स्वाहा स्वाहा।
ஓம் நமோ
भगवते वासुदेवाय धन्वन्तरे अमृतकलशास्त्राय सर्वावै विनाशनाय त्रैलोक्यनाथाय श्रीमहाविष्णवे स्वाहा स्वाहा। ओम नमो भगवते वासुदेवाय धन्वन्तरे अमृतकलशास्त्राय सर्वावै विनाशनाय नाथाय श्रीमहाविष्णवे स्वाहा स्वाहा। ओम नमो देवाय धन्वन्तरे ओम धर्मशास्त्राय सर्वावै विनाशनाय त्रैलोक्यनाथाय श्रीमहाविष्णवे स्वाहा स्वाहा।
नोति अथो इयं वै पूर्णाहुति गन्धाक्षरकुङ्कुमफलताम्बूलसहितान् महापूर्णाहुतिं समर्पयामि नमः स्वाहा। सप्तहोत्रा सप्तधाधार्थम् आचमनीये समस्तोपचारान् समर्पयामि। भवन्ति वेदानन्दो वै देवानां सवाः त एवास्मै भवान् प्रयच्छन्ति तयेनं पुनः सुवन्ते राज्याय देवसूराजा भवति। अवैरपिताः नमो नमः। सन्मङ्गलप्राप्त्यर्थं
समर्पयामि। ज्योतिरक्षां धारयामि। वज्रेण रक्षा।
देवाः धर्मान् पुष्पाण्यादन्नेहरागं अस्मिन् कुम्भे संयोजयामि।
पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति।
चन्द्रमावां विश्वमो
पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति।
य एवं वेद
आयतनं वेद
आयतनवान् भवति अग्निर्वा अपामायतनं योऽग्नेरायतनं वेद
आयतनवान् भवति आयतनवान् भवति आयतनवान् भवति
आपो वा अमुष्यतपद आयतन य एवं वेद यो आयतनवान् चन्द्रमस आयतनं वेद
आयतनवान् भवति यो वामायतनं वेद भवति आयतनवान् भवति वामायतनं वेद
आपो वै आयतनवान् भवति नक्षत्राणि वा अपामायतन यो नक्षत्राणामायतनं वेद आपो वै नक्षत्राणामायतन य एवं वेद यो वामायतनम् आयतनवान् भवति पर्जन्यो वा अपामायतन यः पर्जन्यस्य आयतनं वेद
आयतनवान् भवति आयतनवान् भवति आयतनवान् भवति यो वामायतनं वेद आयतनवान् भवति आयतनवान् भवति आयतनवान् भवति
आपो वै पर्जन्यस्य आयतन य एवं वेद
आयतनवान् भवति आयतनवान् भवाय नमो वयं वैश्रवणाय कुर्महे समे कामान् कामकामाय नमः।
वयं वै इदं सत्यं परब्रह्म पुरुषं कृष्णपिङ्गलं
ऊर्ध्वरेदं विरूपाक्षं विश्वरूपाय वै नमो नमः।
विश्वरूपाय वै नारायणाय विद्महे पुष्पाञ्जलिं समर्पयामि। यानि कानि च पापानि जन्मान्तरो न्यूनातिरिक्तं सर्वं हर।
जन्मान्त
सर्वे सुभवाभ्यां पुष्टवास्वा इन्द्रस्य श्रीसेवलायाभिषिञ्चामि ध्रुवदादिवेङ्गुजानः चन्द्रस्नार्थे बलादिव पवित्रेणे वाच्यमो आपशुद्धं द्वैनतः भोद्भवस्व भोद्भवस्व भोद्भवस्वाहा। देवता पादोदकं पावनं शुभम्। शोभमानं महीयते धान्यं धनं पशुं आयुः सम्भूतपन्नभे प्रपन्ने रोचनो रोचमान शोभन देवतानां प्रसिद्धिरस्तु पदे पदे देवाभिवृद्धिरस्तु।
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாரி நாங்கள் நன்றாவை நீராடினார் நீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருந்தன் நல்லோர் வயல்கள கருங்குவாய் கோயில் கரிவண்ட கண்படுப்ப நீங்காதே குடியிருந்து தீர்த்தமுறை பற்றி வாங்கு குரம் நிறைக்கும் கொள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம்
நீங்காதவர்க்கும் நிறைந்து.
நாராயணோ ஹரி ஐயோ நாராயணோ ஹரி.
யோ நாராயண ஹரி. எல்லாருக்கும் தரேன். ராஜேஷ் அண்ணா.